எடப்பாடி பழனிசாமி ஒரு சதவீத வாக்கு பலமுள்ள ஒரு கட்சியை கூட முடிக்கிறதுக்கு சிரமப்பட்டுட்டு இருக்கிறார்.
பாமகவை முடித்து விட்டார்கள். தேமுதிகவுக்கு நாலு சீட்டு, பாமகவிற்கு ஆறு சீட்டு, கிட்டத்தட்ட இருபத்தைந்து இடங்கள்ல வந்து அதிமுக போட்டி.
இது வந்து அவங்க வதந்தியை பரப்புறதில் வல்லவர்கள். கூட்டணி போக வாய்ப்புள்ள பாமகவே இன்னும் பேசி முடிக்கலங்கிறத நான் சொல்ல வர்றேன்.
என்ன சார் காரணம், ஏன் அவங்களால முடிக்க முடியல?
கரெக்டான பாயிண்ட்டுக்கு வந்திருக்கீங்க. டாக்டர் ராமதாஸ் கேட்ட ஹெவி டிமாண்டை பார்த்து தலை சுத்திட்டு இவங்களுக்கு. இவங்க நோக்கம் என்ன? ராமதாஸ் உச்சாணி கொம்பல நிற்கிறாரு, ஹெவியா நிற்கிறாரு, அவர்கிட்ட நம்ம பேரம் படியாது. அப்போ நீங்க இல்லைன்னாலும் பரவாயில்ல, நாங்க தேமுதிக வச்சு போயிடுவோம்னு ஒரு முடிவெடுத்து தேமுதிக பேச வராங்க.
இப்போ பாமகவிற்கு செக் வைக்கிறார் தானே சார் இபிஎஸ், அப்படி புரிஞ்சுக்கலாமா
அந்த செக் வைக்கிறதுல தான் பாமக எழுத்து அடிக்கிறாங்க. விபரீத விளையாட்டு வந்து எடுபடாம இப்ப தேமுதிகவை முடிக்க முடியாம பாமகவை முடிக்க முடியாம இருக்கிறாப்புல. AramNaadu தொலைக்காட்சியில இதை மொத மொத நான் ஓபன் பண்றேன். இதை எந்த பத்திரிகையும் இதை எழுதல, எந்த ஊடகமும் இது சொல்லல. பாமகவை தேமுதிகவை காட்டி மிரட்ட முடியாது. பாமக தனிச்சு போட்டியிடும் சக்தி உள்ள கட்சி. தேமுதிக கடைசியா அமமுக கூட்டணியில அஞ்சு அரை பர்சன்ட் ஓட்டு கூட வாங்காத கட்சி. பாமக சுமார் நாலு சதவீத வாக்கு வாங்கினா கூட பத்து புள்ளி அஞ்சுக்காக விட்டு கொடுத்தனால தான் நாலு சதவீதம் அல்லது ஆறு சதவீதம் வர வாக்கு தகுதி உள்ள கட்சி. அதனால நீங்க அதை வச்சு தங்கமணியும் வேலுமணியும் சொன்னாருங்கிறதுக்காக என்ன பாமகவை அதை வச்சு மிரட்ட முடியாதுன்னு அவர் தெளிவா நிற்கிறாரு.
சார்? இந்த சைடு நீ நம்ம நேர்காணலுமே பேசியிருக்கோம், திமுக வந்து வெற்றி பெற்ற கூட்டணி, அவங்க வந்து தொடர்ந்து அப்படியே தான் பயணிப்பாங்க. அவங்களுக்குள்ளவே இங்கே முரண்பாடுகள் இருக்குது. இன்னுமே விசிகா அவங்களால முடிக்க முடியல, வைகோ அவர்களால் முடிக்க முடியல.
விசிகே விசிகே திருமாவளவன் சொல்லிட்டாரு.
இல்லை சார், அது கூட்டணியில தான் இருக்காங்க, ஆனால் சீட் ஷேரிங்கில் பிரச்சனை இருக்குல்ல.
ஆ முடிஞ்சில்ல, அது முடிஞ்சில்ல. அப்புறம்
இவங்க இவங்களுக்கும் அதே சூழ்நிலை இருக்குல்ல.
இவங்க கூட்டணியே கமிட் பண்ண இல்லையா? நாங்க அதிமுக கூட்டணியில இருக்குன்னு தேமுதிக சொல்லலையா? அந்த வித்தியாசம் தம்பிக்கு புரியும்னு நினைக்கிறோம்.
அதிமுகவோடு தேமுதிக சேரல, பாமக சேரலன்றது வரைக்கும் சரி சார். ஆனால் ஒரு பக்கம் பாஜக எந்த விதமான பேச்சுவார்த்தையுமே நடத்தலையா சார்?
பா பாமா பாஜக வந்து நீங்களா பெருசா தூக்கி வச்சுக்கிட்டு கூட்டணி அமையல அமையலன்னு சொன்னா என்ன நியாயம்? உங்களுக்கு மிரட்சி பயம்.
அண்ணாமலை அந்த அளவுக்கு வந்துட்டாருன்னா பாஜகவே வெளிப்படையாக சொல்லிடலாம் சார், நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தனித்து போட்டியிட போகிறோம் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி முடிச்சிடலாம்ல. AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் தம்பி.
தேர்தல் பரபரப்புலாம் எப்படி சார் போயிட்டுருக்கு?
அணி அமைக்கிறதுல அதிமுக நம்ம சொன்ன மாதிரி சிரமப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு கருத்து கணிப்பு அதிமுகவுக்கு பதினேழு சதவீதம் தான் வருது, இன்னொரு கருத்து கணிப்பு அதை மறு அதை மறுக்கிற மாதிரி வருது. கருத்து கணிப்புகளை வச்சு அரசியல் கட்சிகள் முடிவெடுக்க மாட்டாங்க. அரசியல் கட்சிகள் தங்களுக்குள்ள முக்கியத்துவம், அரசியல் அரங்கத்துக்குள்ள தாங்க மற்ற கட்சிகளுக்கு எந்த அளவுக்கு தேவை, எதிர்காலத்திலையும் எந்த அளவுக்கு தேவை, இதை வச்சு தான் முடிவெடுப்பாங்க. அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி ஒரு சதவீத வாக்கு பலமுள்ள ஒரு கட்சியை கூட முடிக்கிறதுக்கு சிரமப்பட்டுட்டு இருக்கிறார்.
ஆனால் பாமகவை முடித்து விட்டார்கள். தேமுதிகவுக்கு நாலு சீட்டு, பாமகவிற்கு ஆறு சீட்டு, கிட்டத்தட்ட இருபத்தைந்து இடங்களில் வந்து அதிமுக போட்டி. ஓ புரட்சி பாரதத்திற்கு ஒன்று, மூவேந்தர் கழகம் சம்திங் அந்த கட்சிக்கு ஒன்று, சரத்குமார் கட்சிக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு சீட்டே முடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி செய்திகள் வருது சார்.
இது வந்து அவங்க வதந்தியை பரப்புறதில் வல்லவர்கள். நாம் தமிழர் சீமான் ரெண்டு முறை அவங்கள வந்து பலகீனப்படுத்திட்டார் எடப்பாடி பழனிசாமியை. மூன்றாவது முறையும் பலகீனப்படுத்திடுவார். வன்னியர் அல்லாத ஜாதிகள்கிட்டையும் செங்குந்தர் பறையர் போன்ற சமூகங்கள்கிட்டையும் கொங்கு வேளாளர் அல்லாத கொங்கு நாடார் அங்கே உள்ள ப கொங்கு பறையர் கொங்கு தேவேந்திர குல வேளாளர்கிட்டையும் பலகீனப்படுத்திவார், செட்டியார் போன்ற சமூகங்கள்கிட்டையும் பலகீனப்படுத்திடுவாருன்னு நாம் தமிழரே கூட்டணின்னு பொய் செய்திகளை பரப்பிட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க கடைந்தெடுத்த பக்கா பொய் செய்தி. சீமானே சொல்லிட்டாரு, என்னோட பி டீம் தான் எடப்பாடி பழனிசாமி, நான் சொல்லக்கூடிய இதை தான் எடுத்து அவர் பேசுகிறாரு, அவருக்குன்னு சுயமாக எதுவும் கிடையாதுன்னு சீமானே பேசிட்டார். சியாமண்ணம் போன்ற அரசியல் விமர்சகர்களும் சரி, ஒரு சில பத்திரிகையாளரும் சரி பொய்யா க கட்டமைச்சிட்டு இருக்காங்க. அது பொய். சீமான் ஜம்பிங் பார்ட்டி ஜம்பிங்கில் போகிறத வர ஜம்பிங்கில் போவார், சீமானை விட்டுருவோம். அடுத்தபடியாக நீங்கள் சொல்கிறது தேமுதிக. தேமுதிக இவங்களால் சசிகலா பார்த்தனால துரத்தி அடிக்கப்பட்ட கட்சி. தினகரோட சேர்ந்து ஜீரோ பாயிண்ட் நாலு ஆறு அரை பர்சன்ட் ஓட்டு எடுத்த கட்சி. அந்த கட்சிக்கு விஜயகாந்துக்கு இமேஜ், விஜயகாந்துக்கு குட்வில், விஜயகாந்துக்கு குட்விலுக்காக போய் நின்று எல்லாரும் போய் பார்த்தாச்சு. பார்த்தா உடனே அறிக்கை வரணுமா இல்லையா? ஜெயலலிதா நாலு வரை அனுப்புனா உடனே அறிக்கை வருமா இல்லையா? அப்போ அந்த அளவுக்கு தேமுதிக முடிக்கிறதுக்குமா இந்த மாதிரி தலைகள் நின்று தண்ணி குடிக்கிறீங்க, ஊசியை நாட்டி தலைகளை நிற்கிறீங்க?
ஒரு பக்கம் பேச்சுவார்த்தையே நடக்கலையே சார். இப்போ அதிமுக பாஜக தரப்புலேருந்து அண்ணாமலை வந்து யார்கிட்டயுமே பேச்சுவார்த்தை நடத்தலை. ஆனால் இந்த சைட்லேருந்து சி வி சண்முகம் போயிட்டு பாமக தலைவரை சந்திக்கிறாரு, ராமதாஸ் ஐயாவை. இவங்க தேமுதிகவை சந்திக்கிறாங்க. சட்டமன்ற கூட்டத்தொடர் அப்போவே அதிமுகவும் பாமகவும் சந்தித்து பேசிட்டதெல்லாம் தகவல் வந்தது. ஒரு பக்கம் வேலைகள் நடந்துகிட்டே இருக்கு, வேலைகள் நடந்துகிட்டே தானே சார் இருக்கு.
இது சொன்ன கேள்வி கரெக்டான கேள்வி, நியாயமான கேள்வி தான். அதிமுக இருபது சீட்டுக்கிட்ட நின்ன கட்சி
இப்போ இந்த டைம் இருபத்தஞ்சு சீட்டில் நிற்கிறாங்க சார்.
இருபது சொல்கிறாங்க நிக்கட்டு, அது நம்ம ஒன்றும் தப்பு இல்லை. பாஜக அஞ்சு சீட்டில் நின்ன கட்சி. அந்த கட்சி ரெட்டலையோட மோடி பிரதமங்கிற மேலன்னு ஏசி சண்முகமும் ஜி கே வாசனும் வந்திருக்காங்க. ரெண்டு விக்கெட்டை சரி சரிச்சதே அண்ணாமலைக்கு பெரிய வெற்றி தான். ரெண்டு விக்கெட்டை அண்ணாமலை சரிச்சதே பெரிய வெற்றி தான். எடப்பாடி இதுவரை ஒரு சதவீத பலமுள்ள ஒரு கட்சியாவது கூட்டணியில் முடிவு பண்ணியிருக்கிறாரா? அதுதான் என் கேள்வி.
சார் இந்த சைடு நீ நம்ம நேர்காணலுமே பேசியிருக்கோம், திமுக வந்து வெற்றி பெற்ற கூட்டணி, அவங்க வந்து தொடர்ந்து அப்படியே தான் பயணிப்பாங்க. அவங்களுக்குள்ளவே இங்கே முரண்பாடுகள் இருக்குது. இன்னுமே விசிகா அவங்களால முடிக்க முடியல, வைகோவை முடிக்க முடியல.
விசிக விசிகே திருமாவளவன் சொல்லிட்டாரு.
இல்லை சார், அது கூட்டணியில தான் இருக்காங்க.
ஆ முடிஞ்சில்ல, அது முடிஞ்சில்ல. அப்புறம்
ஆனால் சீட் ஷேரிங்கில் பிரச்சனை இருக்குல்ல, இவங்க இவங்களுக்கும் அதே சூழ்நிலை இருக்குல்ல.
இவங்க கூட்டணியே கமிட் பண்ண இல்லையா? நாங்க அதிமுக கூட்டணியில இருக்குன்னு தேமுதிக சொல்ல இல்லையா? அந்த வித்தியாசம் தம்பிக்கு புரியும்னு நினைக்கிறோம். நான் தேமு இவங்க எல்லாமே வந்து நாங்க திமுக கூட்டணியில இருக்கோம், இந்தியா கூட்டணியில இருக்கோம்னு அத்தனை கட்சியும் சொல்லிட்டாங்க. அது காங்கிரஸுக்கு ஸ்டேட்டஸ்கோ கொடுக்காங்களா? சோனியா கொடுக்கறத வாங்கிடுங்க, என் மகனை மட்டும் பிஎம்ஆ சொல்லிருங்க. ஐயா காங்கிரஸ் தொண்டர்களே, திமுக எதிராக தெருக்கள்ல பேசிட்டு திரியக்கூடிய காங்கிரஸ் தொண்டர்களே, உங்க முன்னாள் தலைவி சோனியா காந்தி அம்மையார் என் மகனை மட்டும் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா சொல்லிருங்க, சீட்டு நீங்க பார்த்து முடிவு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காப்புல. அதனாலதான் அது அதனாலதான் இவங்க வந்து டெல்லியில பேசிக்கலாங்கிறாங்க.
புதிய தகவலாக சொல்கிறீங்களா சார்? தெருவில் நின்று ஏன் சார் திமுகவை திட்டுறாங்க காங்கிரஸ்காரர்கள்?
ஒரு சில பழைய காங்கிரஸுக்கே ஓட்டு போடாத காங்கிரஸ்காரங்க திமுக கூட்டணிக்கு எதிராக பேசிக்கிட்டு இருப்பாங்க, நம்மளையும் போட்டு தொல்லை பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தான் அதை சொன்னேன், அவ திருந்தி விடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
Okay sir.
ஸோ இவங்க வந்து கூட்டணி கன்ஃபார்ம்டு. அது சீட்டு முன்ன பின்ன இருக்கலாம். ஸ்டாலினுக்கும் தேவை. நான் ஸ்டாலின் அதில் பெருசாக எம்ஜிஆர் காங்கிரஸை கலத்தி விட்டார் இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் நான் ஸ்டாலினை சொல்ல விரும்பல. ஸ்டாலினுக்கும் தேவை. அவரும் ஆர்கே நகரை சந்திச்சவர் தான். ஆர்கே நகர் சந்திச்சு அப்போ அதில் அவங்க கூட்டணியாக இருக்கிறாங்க, பேசி முடிவு பண்ணிவிடுவாங்க. திருமாவளவனும் நாங்கள் கூட்டணியில் இருக்கோம்னு சொல்லிட்டாப்புல, எல்லாருமே கூட்டணியில் இருக்கோம், இவர் துரை வைகோ சீட்டு தரலன்னான்னு இருப்போம்னு சொல்லிட்டாரு. ஸ்டாலினும் ஸ்டேட்டஸ்கோவை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை நோக்கி தான் ஸ்டேட்டஸ்கோ போகுது. ஜெயலலிதா அம்மையார் வந்து அதிகாரம் இல்லாத போது மூணு மூணு சீட்டை சிபிஎம்முக்கும் சிபிஐக்கும் ஆறு சீட்டு கொடுத்தாங்க. அதிகாரம் வந்த போது ஒரு ஒரு சீட்டு தான் தருவானாப்புல. பட் ஸ்டாலின் வந்து நான் சொன்னோம் இல்லையா, ஸ்டேட்டஸ் கோயிஸ்டா பண்ணுவாருன்னு ரெண்டு ரெண்டு சீட்டு அதிகாரம் இல்லாத போது கொடுத்த ஆர்கே நகர் தோல்விக்கு பிறகு கொடுத்த ரெண்டு ரெண்டு சீட்டை இப்போ அதிகாரத்தில் இருக்கும் போதும் ரெண்டு ரெண்டு சீட்டை ஸ்டாலின் கொடுக்குறாருன்னா அவர் ஒரு மாதிரி முடிச்சிடுவாருன்னு தெரியுது. இவங்க தேமுதிக இப்போ எந்த கூட்டணி சொல்லியிருக்காங்க? நீங்க ஆர்வமா பத்திரிகைகளும் ஊடகவியலாளர்களும் நெறியாளர்களும் வந்து முடிஞ்சாச்சுன்னு நீங்க பேசுறீங்க.
அதிமுகவோடு தேமுதிக சேரல, பாமக சேரலன்றது வரைக்கும் சரி சார். ஆனால் ஒரு பக்கம் பாஜக எந்த விதமான பேச்சுவார்த்தையுமே நடத்தலையா சார்?
பாம பாஜக வந்து நீங்களா பெருசா தூக்கி வச்சுக்கிட்டு கூட்டணி அமையல அமையலன்னு சொன்னா என்ன நியாயம்? உங்களுக்கு மிரட்சி பயம். நான் சொல்றேனே, அவங்க நாலு தேர்தலில் ஜெயிக்காத ஒரு கட்சி மக்களவை தேர்தலில் ரெண்டாயிரத்தி நாலுல ஜெயலலிதா அம்மையார் கூட சேர்ந்து இந்தியா மிளி மிளிருது, இந்தியா ஷைனிங் ஜீரோ சீட்டு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சோ சொல்லியும் ஜெயலலிதா அம்மையார் சேர்க்கல, ஒன்றரை பர்சன்ட் ஓட்டு. ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் குருமூர்த்தி, தமிழருவி மணியன், பொன் ராதாகிருஷ்ணன் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு அஞ்சரை பர்சன்ட் ஓட்டு, ஒரு சீட்டு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தமிழிசை மூணே முக்கால் பர்சன்ட் ஓட்டு, ஜீரோ சீட்டு. நாலு எலெக்ஷன்ல இந்த கட்சிக்கு நிலைமை இது. அஞ்சு சீட்டு நின்ன கட்சி அதை வந்து அதிமுக கம்பேர் பண்ணக்கூடிய அளவுக்கு அண்ணாமலை கொண்டு வந்துட்டாருன்னா அண்ணாமலைக்கு சாதனை தானே.
அண்ணாமலை அந்த அளவுக்கு வந்துட்டாருன்னா பாஜகவே வெளிப்படையாக சொல்லிடலாம் சார், நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தனித்து போட்டியிட போகிறோம் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி முடிச்சிடலாம்ல.
அவங்க இவங்க வானதி சீனிவாசன், கருநாகராஜன், நயினார் நாகேந்திரன் எல்லாமே வந்து எடப்பாடி வரமாட்டாரான்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. நான் ஏங்க மறைச்சு பேச போகிறேன்? ஏன் நம்ம மறைச்சு பேச போகிறேன்? நம்ம கரெக்டாக பேசிட்டு போயிடுவோம், அதான் உண்மை. பட் பாமகவை உங்களால் முடிக்க முடியல.
இப்போ எடப்பாடிக்கு வந்து எந்த விதமான சேவமே இல்லைன்னா அவங்க ஏன் சார் அதை எதிர்பார்க்க போகிறாங்க?
பாமகவை நீ
அப்போ அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில் இருந்து இருந்திருக்கணும் அப்படின்றது பாஜகவினுடைய கருத்தாகவும் இருக்குது தானே?
பா பாஜகவில் வானதி, கருநாகராஜன், நயினார் நாகேந்திரன் போன்றவங்களோட கருத்து. அண்ணாமலை ஈரோடு கிழக்க பார்த்து எடப்பாடிக்கும் எதிர்ப்பு இருக்கு, தேராது, சீட்டு வராதுன்னு சொல்லிட்டாரு. அண்ணாமலை ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக தான் போறாரு. அண்ணாமலை கருத்து கரெக்டுங்கிறதா என்னோட எண்ணம். பட் இந்த கருத்தும் ஒரு தேசிய கட்சிக்குள்ள இருக்குங்கிறத நம்ம மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா எடப்பாடி பழனிசாமி பதினெட்டு சதவீத கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்காக பாஜகவோட கூட்டணி வச்சா இருபத்தி ஆறுலையும் நம்ம ஆட்சிக்கு வரமாட்டோம், ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்துருவாருங்கிறதுனால ரெண்டாயிரத்தி ஆறுல ஜெயலலிதா தோத்த மாதிரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவர் தோத்த மாதிரி, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல திமுக தோத்த மாதிரி இவர் தோத்து போகும். அதனால பாஜக கூட கூட்டணி வேண்டான்னு அவர் உறுதியா இருக்கிறாரு. பாஜகவோட கூட்டணி வேண்டான்னு உறுதியா இருக்கக்கூடிய அவரால், அது அவருக்கு முடிவு, அவரால் அடுத்த ஒரு கூட்டணி ஒரு சதவீத வாக்கு பலம் உள்ள கட்சி கூட கூட இன்னைக்கு அமைக்க முடியல. இவருக்கு சாதகமான பத்திரிகைகளை வச்சு முடிஞ்சாச்சு முடிஞ்சாச்சுன்னு பொய் செய்திகளை பரப்பிட்டு இருக்காங்க. நாம் இது சீமான் மேட்ரு எடப்பாடியை பலகீனப்படுத்த படுத்த முடியும், ஈர்ப்பு சக்தியற்ற எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்துவேன், இது சமூகநீதி சூறையாடக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்துவேன், சசிகலா தினகரன் ஓபிஎஸ்க்கு பயந்து முக்குலத்தோர் காலில் விழக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை முத்தரையர், தேவேந்திர குல வேளாளர், நாடார், யாதவர்கள் இவங்க மூலமா நான் பலகீனப்படுத்திடுவேன்னு அவர் ஒரு நம்பிக்கையோட அவர் ஒரு அரசியலை பண்ணிட்டு இருக்காரு. அவர் கூட்டணிக்கு போக மாட்டார், அது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா கூட்டணி போக வாய்ப்புள்ள பாமகவே இன்னும் பேசி முடிக்கலங்கிறத நான் சொல்ல வர்றேன்.
என்ன சார் காரணம், ஏன் அவங்களால முடிக்க முடியல?
கரெக்டான பாயிண்ட்டுக்கு வந்திருக்கீங்க. இவங்க எட இது டாக்டர் ராமதாஸ் கேட்ட ஹெவி டிமாண்டை பார்த்து தலை சுத்திட்டு இவங்களுக்கு Heavy heavy டிமாண்டுன்னா நாம ஏழு பிளஸ் ஒன்று தந்தீங்க, உங்க கட்சி பிளவுபட்டிருக்கு, பன்னீர் ரெட்டை தலைமை ஒற்றை தலைமை ஆயிருக்கு, ரெண்டு பேர் வந்து ஏழு பிளஸ் ஒன்று தந்தீங்க, இப்போ ஒருத்தர் தான் இருக்கிறீங்க, பிளவுபட்டுட்டீங்க.
என்ன heavy demand sir?
ஒன்று, நீ உங்கள்கிட்ட ரெட்டையில வந்துட்டு உங்கள்கிட்ட தொண்ணூறு சதவீத கட்சி இருக்குது, அவருக்கு ஒன்றும் பெரிய வாய்ஸ் இல்லை எங்கள் பகுதியிலங்கிறத நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்றாரு. அப்ப பன்னீர்செல்வத்தை ஒரு இப்போ பெருசாக சொல்லலை, பிளவுபட்டுட்டீங்கன்னாலும் பெருசாக சொல்லலை, சரி அவரை விட்டுருங்கன்னு சொல்றாரு. சொல்லிக்கிட்டு அவர் தலை அவர் சொல்றாரு, பாஜகவுக்கு அஞ்சு சீட்டு கொடுத்தீங்க, இப்போ பாஜக இல்லை. தேமுதிகவுக்கு நாலு சீட்டு கொடுத்தீங்க, இப்போ தேமுதிக இல்லை, அவங்க ரொம்ப மோசமான ஓட்டுக்குன்னு கலைஞரோட நம்மளை விட்டு போயிட்டாங்க, எங்களுக்கு எதிராக வம்பு பண்ணி அவங்க அழிஞ்சிட்டாங்க. அழிஞ்சிட்டாங்கிற வார்த்தையை தான் அவர் அங்கே பயன்படுத்துறாரு. விஜயகாந்துக்கு சிம்பதியில் அவங்க எழும்பலாம், அது வேற விஷயம். ஸோ அதை முடிச்சுக்கிட்டு ஏசி சண்முகம் இல்லை, வாசன் இல்லை, பதினோரு சீட்டு இல்லை. இந்த பதினோரு சீட்டில் எனக்கு நாலு சீட்டாவது நான் கேட்கறதுக்கு எனக்கு ரைட்ஸ் இருக்கா இல்லையான்னு அவர் கேட்குறாரு. குறைஞ்சபட்சம் மூணு சீட்டாவது எனக்கு கொடுங்க. அப்போ நீங்கள் வந்து எட்டு கலைஞரோட கொடுத்தீங்க, அப்போ பதினொன்று கொடுங்கன்னு அவர் கேட்குறாரு.
ம்.
அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தேமுதிக இருக்கு, தேமுதிக அந்த கூட்டணியில் இருக்கத்தான் செய்யுது, நீங்கள் தேமுதிகவை இதில் சேர்க்காதீங்க, அதாவது கூட்டணியில் இல்லைங்கிற அந்த சீட்டு எண்ணிக்கையில் தேமுதிகவை சேர்க்காதீங்கன்றாங்க. இல்லை தேமுதிக அந்த சைடுலாம் இருக்காங்கங்கிறத சொல்லும்போது கிளியர் கட்டாக தேமுதிகிட்ட இவங்க பேச வராங்க. இவங்க நோக்கம் என்ன, ராமதாஸ் உச்சாணி கொம்பல நிற்கிறாரு, ஹெவியாக நிற்கிறாரு, அவர்கிட்ட நம்ம பேரம் படியாது, அப்போ நீங்க இல்லைன்னாலும் பரவாயில்ல, நாங்க தேமுதிக வச்சு போயிடுவோம்னு ஒரு முடிவெடுத்து தேமுதிகிட்ட பேச வராங்க. இது அன்னைக்கு ஐயா ராமதாஸ் ராமதா ஐயா மூப்பனார் வந்து ராமதாஸோட பெரிய சக்தியா இருக்கும் போது ஜெயலலிதா என்ன பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ராமதாஸ் கூட்டணி ரெண்டு மந்திரியை விட்டுட்டு வந்தாரு. வந்தவரை வடக்க வன்னியர் தெக்க தேவர் நான் போக போறேன், ராம மூப்பனார் வந்தா வராரு வரலன்னா போறாருன்னு மூப்பனாரை பற்றி அவங்க கவலைப்படலை. அப்போ மூப்பனாருக்கு வந்து தனிச்சு போட்டியிட முடியாது. தொண்ணூத்தி ஒன்பதுலேயே தனிச்சு போட்டிட்டு ஒரு திரு திருமாவளவன் கிருஷ்ணசாமியை வச்சுட்டு ஒன்றும் ஜெயிக்கல, மோசமான ஓட்டு தான். ஒரு சில முதலியார் லீடர்கள் மட்டும் நல்ல ஓட்டு எடுத்தாங்க. அரக்கோணம் வேலு முதலியார் ஒன்றரை லட்சம் ஓட்டு எடுத்தார், பாமக எதிராக முதலியார் பிளஸ் ஏசி எடுத்தார். திருப்பத்தூர் ஜெயமோகன் முதலியார் எடுத்தார். இப்படி ஒரு சில லீடர்ஸ் நல்ல ஓட்டு எடுத்தாங்களே தவிர எங்கேயும் வெற்றி பெற முடியல. இன்னொரு தடவை தனிச்சு போட்டியிட முடியாதுங்கிற ஒரு சூழல்ல எட்டு பத்து பர்சன்ட் ஓட்டு உள்ள பர்சன்ட் ஓட்டு உள்ள மூப்பனார் வந்து நாற்பத்தி ஏழு சீட்டை ஜெயலலிதா அம்மையார்ட்ட வாங்கிட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி ராமதாஸை வச்சு மூப்பனாரை மிரட்டி ஜெயலலிதா அம்மையார் பணியை வச்சது மாதிரி அலையன்ஸுக்காக இவங்க தேமுதிகவை காட்டி டாக்டர் ராமதாஸை பணியை வைக்கலாம்னு நினைச்சாங்க. டாக்டர் ராமதாஸ் அதுக்கு பணியக்கூடிய ஆளா? மூப்பனார் பரவலா தமிழ்நாடு ஃபுல்லா சொல்வாக்கு இருந்தாலும் ஒரு தடவை தனிச்சு போட்டியிட்ட பிறகு மூப்பனாரால் அடுத்தால தனிச்சு போட்டியிடறதுக்கு பயம். ஆனால் நாற்பத்தி ஏழு சீட்டு வாங்கிட்டு போயிட்டாரு. காங்கிரஸுக்குமா சேர்த்து காங்கிரஸ் தொங்கு சதையாட்டு தமாகாவுக்கு அன்னைக்கு இருந்தது, வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆனா இன்னைக்கு அதே மாதிரி தேமுதிக முதல்ல முடிச்சா அது வந்து பாமக இறங்கி வந்துருவாரு, பாமக வில்போரை இழங்கி இழந்துருவாரு, கொடுக்குற சீட்டை வாங்கிடுவாரு நினைச்சாப்புல. அது இல்லை. மூப்பனாருக்கும் ராமதாஸுக்கும் வித்தியாசம் இருக்கு. மூப்பனாருக்கு பரவலா தமிழ்நாடு ஃபுல்லா செல்வாக்கு இருந்தது.
இப்போ பாமகவிற்கு செக் வைக்கிறார் தானே சார் இபிஎஸ், அப்படி புரிஞ்சுக்கலாமா?
அந்த செக் வைக்கிறதுல தான் பாமக எழுத்து அடிக்கிறாங்க.
ம்.
மூப்பனார் வச்சு ஜெயலலிதா வச்ச செக்கு ஐயா மூப்பனாரால ரெண்டாவது முறை தனிச்சு போட்டிட்டா முடியாது. அது பரவலான மிதமான ஒரு மென்மையான ஒரு வாக்குகள், ஐயா மேல பற்றுதல் கொண்ட ஒரு வாக்குகள். இது டாக்டர் ஐயா கிட்ட இருக்கக்கூடிய வாக்குகள், ஜாதிய ரீதியா வெறித்தனமான வாக்குகள். அப்ப இந்த வாக்காளர்கள் வந்து ராமதாஸ் ஒருவேளையில எடப்பாடி நம்மளை அவமானப்படுத்துறாரு, நம்ம தனிச்சு நிப்போம்னு சொன்னாலும் அவங்க தாக்கு பிடிச்சு நிற்பாங்க.
ஸோ ராமதாஸ் அந்த வில் பவர்ல தான் என்னால தனிச்சு நிற்க முடியும். நான் பாஜகவை காட்டி ஒன்றும் உங்கள்கிட்ட பேரத்தை பேசல, எனக்கு பலம் இருக்குது, நான் வன்னியருக்கு உறுதியானவன், வன்னியருக்கு தனி ஒதுக்கீடு நான் வாங்கி கொடுத்தேன், இருபது சதவீத ஒதுக்கீட்டுல வன்னியருக்கு நான் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தனால தான் மருத்துவர், இன்ஜினியர், டாக்டர்கள், நீதிபதிகள், காவல்துறை அதிகாரிகள், நர்ஸுகள், இப்போ வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர்ஸ் எல்லா வகையிலும் வன்னியர்கள் வந்து ஒரு ஒன்றரை தலைமுறையா பெரிய அளவில் படிச்சு வந்திருக்காங்க, வேலை வாய்ப்பு வருவாங்கன்னா அவங்க ஏன் மேலதான் விசுவாசமா இருப்பாங்க, எனக்கு அவங்க உறுதியா இருப்பாங்க, அவங்கள நம்பி நான் தனிச்சு நிற்க முடியும். மற்ற தமாக ஒரு சதவீதத்துக்கு கீழே போயிட்டு, மதிமுக பலகீனமாயிடுச்சு, தேமுதிக அரை சதவீதத்துக்கு கீழே போயிட்டு, அந்த அரை சதவீதத்துக்கு கீழே போன தேமுதிக வச்சு என்கிட்ட விளையாட்டு காட்டுறீங்களா, என்கிட்ட நீங்க உரசி பாக்குறீங்களா? நாம வந்து முப்பது வருஷமா அதே வாக்கு பலத்தோட இருக்கிறோம். அன்புமணி ராமதாஸை முன்னிறுத்தி அதே வன்னியர் வாக்குகளை நாம பெற்றிருக்கோம். தனிச்சு எப்ப வேணாலும் நம்மளால நிற்க முடியும். இப்பவும் ஜாதி வாரி கணக்கெடுப்பு பத்து புள்ளி அஞ்சுங்கிறத வச்சு நாம தனிச்சு நிற்க முடியும். அப்போ நாம தனிச்சு நின்னோம்னா இங்க C V Shanmugam, K P Munusamy, Anbazhagan, Veeramani இவங்க பகுதியில நம்ம செல்வாக்குல ஏறிட்டோம்னா அவங்க அரசியலே இதாகி போகும். ஏன் எடப்பாடி பழனிசாமியே எடப்பாடியில மூணாவது தள்ளிட்டோம்னா எடப்பாடிக்கு அரசியலே கேள்விக்குறி ஆயிரும். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் எப்படி எடப்பாடியில எம்எல்ஏ ஆக முடியும்? மக்களவை தேர்தலிலே நாம எடப்பாடி செக்மெண்ட்ல அவரை வீழ்த்திட்டோம்னா இருபத்தி ஆறுல அவர் எப்படி எடப்பாடியில எம்எல்ஏ ஆவாரு? அப்ப நம்மகிட்ட வந்துதான் தீரணும். நாம பெரிய சக்தி. தேமுதிகவை காட்டி நாலு சதவீத வாக்கெடுத்த பாமகவை அரை சதவீத வாக்கெடுத்த தேமுதிகவை காட்டி மூப்பனார பாமகவை காட்டி, அன்னைக்கு பாமகவை தான் காட்டி ஜெயலலிதா மிரட்டினாங்க. அந்த டாக்டிஸை ஜெயலலிதாட்ட பாடம் படிச்ச டாக்டிஸை என்கிட்ட காட்டாதீங்க. அது வேற இது வேற. அன்னைக்குள்ள மூப்பனார் பொசிஷன் வேற, அன்னைக்குள்ள என்னோட பொசிஷன் வேற. அன்னைக்குள்ள என்னோட பொசிஷனுக்கு தேமுதிக ஒண்ணும் இல்லை. இப்போ அன்னைக்குள்ள மூப்பனார் மாதிரி நான் தனிச்சு போட்டியிட முடியாதவன் இல்லை. என்னால தனிச்சு போட்டியிட்டு உங்களை பலகீனப்படுத்த முடியும். வன்னியர் உணர்வை தட்டி எழுப்பி என்னால போக முடியும். வன்னியர்களுக்கு நான் உறுதியானவன். பத்து புள்ளி அஞ்சுல நீங்களும் வந்து கொடுத்தீங்க, ஆனா கிடைக்காத அளவுக்கு சொதப்பிட்டு போயிட்டீங்க. ஸ்டாலினும் இன்னும் தரல. அப்ப நான் பத்து புள்ளி அஞ்சை வச்சு நான் தனிச்சு போயிடுவேன். அப்ப என்கிட்ட நீங்க வந்து தேமுதிகவை காட்டி பண்ணக்கூடிய டக்கால்ட்டி வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டான்னு அவர் சொல்றாரு. அதனாலதான் அவருக்கு பயந்து தான் தேமுதிகவே முடிக்கல. அவரு இறங்கி வர மாட்டாங்கிறனால அவரே முடிக்கல. அதனால நீங்க அந்த மிஸ் அந்த விபரீத விளையாட்டு வந்து எடுபடாம இப்ப தேமுதிகவை முடிக்க முடியாம பாமகவை முடிக்க முடியாம இருக்கிறாப்புல. aramnaadu தொலைக்காட்சியில இதை மொத மொத நான் ஓபன் பண்றேன். இதை எந்த பத்திரிகையும் இதை எழுதல, எந்த ஊடகமும் இது சொல்லல. பாமகவை தேமுதிகவை காட்டி மிரட்ட முடியாது. பாமக தனிச்சு போட்டியிடும் சக்தி உள்ள கட்சி. தேமுதிக கடைசியா அமமுக கூட்டணியில அஞ்சு அரை பர்சன்ட் ஓட்டு கூட வாங்காத கட்சி. பாமக சுமார் நாலு சதவீத வாக்கு வாங்கினா கூட பத்து புள்ளி அஞ்சுக்காக விட்டு கொடுத்தனால தான் நாலு சதவீதம் அல்லது ஆறு சதவீதம் வர வாக்கு தகுதி உள்ள கட்சி. அதனால நீங்க அதை வச்சு தங்கமணியும் வேலுமணியும் சொன்னாருங்கிறதுக்காக என்ன பாமகவை அதை வச்சு மிரட்ட முடியாதுன்னு அவர் தெளிவா நிற்கிறாரு. அதனாலதான் இந்த விடுதலை சிறுத்தைகளுக்குள்ள ஷா நவாஸ் இவங்க போன்றவர்கள் எல்லாம் வந்து எப்படியாவது அதிமுக ஏதாவது ஒரு கூட்டணியை முடிவு பண்ணிடணும், பாஜக எழும்பிடக்கூடாதுன்னு லபோ திபோனி அடிச்சுட்டு இருக்கக்கூடியவங்களும் சரி, மற்றபடி சில ஊடகத்தில் இருக்கக்கூடியவங்களும் சரி, அதிமுக கூட்டணி அமைஞ்சிடணும்னு நினைக்கக்கூடியவங்களும் சரி, பாமக அதிமுக கூட்டணி அமைஞ்சாச்சுன்னே பேசுறாங்க. அவங்க கற்பனையா விடக்கூடிய செய்திகளையே போடுறாங்க. இன்னைக்கு முஸ்லீம் லீக் திமுக கூட்டணி அமைஞ்சிடுச்சு.
இப்போ இதை நீங்கள் சொல்கிறத வச்சே என்ன புரிஞ்சுக்க முடியுதுன்னா, பாஜகவுடன் பாமகவோ இல்லை தேமுதிகவோ நின்றால்தான் ஓட்டு வாங்க முடியுன்றதை புரிஞ்சுக்கலாமா சார்?
நான் அப்படி சொல்ல வரல.
ம்
தோத்த அணி, தோத்து போன கட்சியில உள்ள பிளவு, தோத்த அணியில உள்ள பிளவு.
சார், இப்போ இந்த பக்கம் இவ்வளோ ஆக்ஷன் நடக்குது சார். இந்த இந்த பக்கம் பேச்சுவார்த்தை நடக்குது, அது பொய்யா சொல்கிறாங்களோ உண்மையாக சொல்கிறாங்களோ ஏதாவது ஒரு ஆக்ஷன் நடக்குது. இந்த பக்கம் கூட்டணி அமைப்பதில் அண்ணாமலை கோட்டை விட்டு விட்டார் அப்படின்ற குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு
நிச்சயமா அண்ணாமலை ஒரு கணக்கு போடுற மாதிரி தெரியுது. பாஜகவில் வானதி சீனிவாசன் இன்னொரு கணக்கை போடுவாங்க. அது ஒரு தேசிய கட்சி, ஒற்றை தலைமை அது செயல்பட முடியாது. அதுதான் நாம் தமிழர் seeman கூட என் கட்சி நான் யார் வேணாலும் எங்கே வேணாலும் நிறுத்துவேன், மாற்றுவேன், பேச்சுமுத்தை நிறுத்துவேன், Kalanjiyam powerful candidate, very powerful Paraiyar face, Tamil தேசிய ஃபேஸு, பறையர் கம்யூனிட்டி, அது நான் பண்ணுவேங்கிற மாதிரி அவர் அதை டிக்ளேர் பண்ணுறாரு. அது உண்மைதான்.
சார். இப்போ ஒரு வாரத்திலேயே பிரதமர் மோடி அவர்கள் இரண்டாவது முறையாக தமிழ்நாடு வந்து பேசுகிறார் சார். ஏன் அடிக்கடி வராரு அப்படின்ற பேச்சு இருக்கு. இவர் சேகர் பாபு வந்து பாஜகவினருக்கு வயிற்றில் புலியை கரைக்கிறது, அதனால வந்து அடிக்கடி மோடி வருகிறார் அப்படின்ற.
எங்க சேகர் பாபு சொல்றதுக்கு என்னங்க இருக்கு புளிய கரைக்கிறதுக்கு? திமுக தான் ஆட்சி அதிகாரம் இருக்கு, இருபதுக்கு மேற்பட்ட எம்பிக்கள் இருக்கு. பாஜக தரையில இருந்தானுங்க வருது தமிழ்நாட்டை பொறுத்தளவுல. டெல்லிக்கு ராஜாவா இருக்கலாம், ஆனா பதினாலுலையும் பத்தொன்பதுலையும் தமிழ்நாட்டை வச்சு வரல. தமிழ்நாட்டில் பாஜக இருக்கு இருக்குன்னு வாட்ஸ்அப்லையும் ஃபேஸ்புக்லையும் இருந்தா அது புளிய கரைக்கிறதுக்கா இல்லை. இப்ப அண்ணாமலை பொன்னார் தமிழிசையோட நிரூபிப்பாரு, அதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை. இப்போ ஒண்ணுமில்லாத இடத்துக்குள்ள எவ்வளவு கிடைச்சாலும் அது லாபம். அதனால சேகர் பாபு சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் பெரிய அர்த்தம் இல்லை. அவரு பாஜக பூதகரமாக பார்த்து ஏதோ பெருசா இருக்குது பலகீனப்பட போகுதுன்னு சேகர் பாபு பேசுறாரு. ஊடகத்திலையும் பலரும் அப்படிதான் மிரண்டு போய் பேசி இது பண்ணுவாங்கன்னா யதார்த்தத்தை டேட்டாவோட பேசக்கூடிய ஆளு, டேட்டா புள்ளி விவரத்தோட பேசக்கூடிய ஆளு. சோ பாஜக கிட்ட கூட்டணி அமைக்கிறதுக்கு எடப்பாடி போராடுறாருங்கிறது தோத்து போன அணியில தோத்து போன கட்சிக்குள்ள இந்த போராட்டத்தில் இருக்காருனாலே ஸ்டாலினுக்கு இணையானவர் கிடையாது. அவரு ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தான். அதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறோம். திமுக அண்ணா திமுக போட்டி, திமுக அண்ணா திமுக போட்டின்னா இப்ப அணி அமைக்கிறதுக்கு சின்ன கவுண்டர் அண்ணாமலைக்கும் பெரிய கவுண்டர் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் போட்டி. அப்போ இதுல வந்து எடப்பாடிக்கு வீழ்ச்சி தானே.
ஆனா பெரிய கவுண்டர் வந்து வேலைகளை செய்யறாரு, சின்ன கவுண்டர் அமைதியா இருக்கிறாருன்ற குற்றச்சாட்டு சார். அதை சார் சார் கேட்குறேன்.
அவர் லீடருங்க, அவர் கட்சி, அவர் வந்து பாஜக
நீங்க பாருங்க, தேர்தல் கூட்டணி அமைப்பு அமைக்கிற குழுல பாஜக மாநில தலைவர் பேரே இல்லை சார்.
அது தேசிய தலைவர்கள் தேசிய கட்சி அப்படித்தான் இருப்பாங்க.
ம்.
டிக்கெட்டு இதுலயும் வந்து அண்ணாமலை தன்னை அசெப்ட் பண்ண முயற்சி பண்ணுவார். மற்றவங்க அதுக்குள்ள அவங்கள அவங்களோட குறுக்கு சால்னு சொல்ல வரல, அவங்களுக்கு அவங்க
ஏன் அண்ணாமலை வந்து அந்த பேச்சுவார்த்தையை ஒழுங்கா நடத்த மாட்டாருன்னு முடிவு பண்ணிட்டாங்களா?
அவங்களுக்குள்ள கிளைமையும் வைப்பாங்க. இப்போ பாஜக வந்து எடப்பாடி மீண்டும் வரமாட்டாரான்னு ஒரு எண்ணம் பாஜகவில் பல சக்திகளுக்கு இருக்கு.
இல்லை, நம்ம பாஜக வந்துடும் சார், அதிமுக விட்டுருவோம். இப்போ பாஜகவில் இவங்க கூட்டணி அமைக்கிறாங்களா சார்? அந்த கு அந்த குழுல பாஜக மாநில தலைவர் பேரே இல்லையே சார்.
மாநில தலைவர் மற்ற பணிகளுக்காக அவர் மற்றவங்க
மற்ற பணிகள் இத்தனை நாளாக என் நாடு என் மக்கள் அந்த பயணத்தில் இருந்தார், இது முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமாவது கூட்டணி அமைப்பதில் ஒரு மும்முரம் காட்டுவாரானா அதுவும் இல்லை.
இல்லை பேச்சுவார்த்தை, அதுவும் அவர் ஒருவேளை அவர் இருந்தால் டக்குன்னு பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சிருப்பார்.
ம்.
வானதி அவங்க உடனே அவங்க ஓபிஎஸ் கிட்ட பேச்சுவார்த்தை பண்ணுறதுக்கு அவங்க தயங்குறாங்க. என்ன தயக்கம்னு தெரியல. நேஷனல் பார்ட்டி நம்ம தேசிய தலைமை மீறி யாரும் செய்ய மாட்டாங்க. தேசிய தலைமை ஒத்து தான் பண்ண முடியும். கொஞ்சம் சின்ன குறுக்கு சால்கள் அப்படி இப்படி பண்ணலாம். அதில் நம்ம நம்ம ஒரு ஆப்பு அடிச்சிட்டோம்.
சரிங்க சார்.
எடப்பாடிக்கு பிற ஜாதிகள் எதிர்ப்பு இருக்குது. அது சிபி ராதாகிருஷ்ணன் வெள்ளாள கவுண்டர் கேண்டிடேட்டு, எடப்பாடி சீஃப் மினிஸ்டராக இருந்தார். அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் கிடைச்ச ஓட்டு கூட பத்தொம்போதில் கிடைக்குங்கிற ஒரு ஆப்பு அடிச்சிட்டோம். அப்போ எடப்பாடி வந்தால் சீட்டு ஜெயிக்குங்கிற கேரண்டி கிடையாது. அப்போ எடப்பாடி பன்னெண்டு சீட்டு தந்தாதான் கூட்டணிங்கிறத அண்ணாமலை கரெக்டாக பிடிச்சிக்கிட்டாரு. நமக்கு செல்வாக்கு இருக்கு, மோடியை சொல்லி தான் ஜெயிக்க முடியும். அப்போ ரெட்டலக்கத்தில் வேணும்னு கேட்டுட்டாப்புல. வானதி, நயினாறு, கருநாராஜனுக்கெல்லாம் கூட்டணி இருந்தால் போதுங்கிற மைண்ட் செட்டு தான். ஸோ இதுக்குள்ளே தான் ஒரு நேஷனல் பார்ட்டி இருக்குங்கிற உண்மையை நான் மறைச்சிட்டு பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நான் யாருனாலும் என் கருத்தை ஆணித்தரமாக பண்ணிடும். பட் வன்மமோ காழ்ப்புணர்ச்சி யார் மேலே எனக்கு கிடையாது, உண்மையை சொல்லிடுவேன்.
இப்போ மோடி இரண்டாவது முறையாக வந்து இங்கே பேசுகிறாரு சார். நம்ம ஏற்கனவே லாலு பிரசாத் வந்து பேசியிருந்தார், மோடிக்கு வந்து குடும்பம் இருக்கிறதா அப்படின்ற கேள்வி கேட்டார். அதுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து பதில் சொல்லியிருக்காரு, நான் வந்து குடும்பம்னா என்ன, இந்திய மக்கள் தான் என்னுடைய குடும்பம் அப்படின்னு பல வார்த்தைகள்லாம் பேசியிருக்காரு. இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க?
இது லாலு யாதவ் வந்து தாயார் இறந்ததுக்கு மொட்டை அடிக்கல மோடிங்கிறத வந்து ஆரம்பித்தார். இப்போ அது சிலவங்க அடிப்பாங்க, சிலவங்க அடிக்க மாட்டாங்க. அதனால அது கட்டாயம்னு ஒன்றும் சொல்ல முடியாது. அதுலேருந்து ஆரம்பித்து லாலு யாதவுக்கு ஒரு பதில் கொடுத்துருக்கிறாரு. சென்டிமெண்ட்டாக மக்கள் மனசை மோடி இதில் டச் பண்ணியிருக்கான்னு தான் நான் பார்க்குறேன்.
இப்போ ஒரே வாரத்தில் ரெண்டு முறை வந்து போகிறாரு, இதுக்கு எதனா நோக்கம் இருக்கா சார்? என்ன என்ன வேலை திட்டத்தோடு வராங்க?
எதிர்கட்சி எதிர் திமுகவின் எதிர்கட்சி அரசியலை கம்யூனிஸ்டுகளையும் காங்கிரஸையும் வீழ்த்தி வெஸ்ட் பெங்காலில் மம்தாவுக்கு எதிரியான மாதிரி இங்கே வந்து அதிமுக வீழ்த்தி பாஜக எதிர் எதிர்கட்சி அரசியலில் மேலே வரணுங்கிறக்காக வராரு. அது எந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்குங்கிறது பொறுத்தர் தான் பார்க்கணும். ஏன்னா சீமானே ஒரு ஹீரோவாக தான் இருக்கிறாரு, அன்புமணியும் ஹீரோவாக தான் இருக்கிறார். நான் அவங்களெல்லாம் குறைச்சி மதிப்பிட விரும்பலை. ஸோ இவர் தனக்குள்ள இது வந்து கூட்டணி அரசியல் வந்து இங்கே அவருக்கு வெற்றியை கொடுக்கலன்னு சொல்லும்போது பாஜக ஒரு பெரிய சக்தியாக வளர்ந்து பெங்கால் மாதிரி வளர்றதுக்கான முயற்சிக்கு தன் உழைப்பை நல் நல்கிறார்.
இப்போது திமுக மேலே வைக்கிற முக்கியமான குற்றச்சாட்டாக என்ன இருக்குன்னா, இந்த போதைப் பொருள் கடத்துகிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுலாம் வைக்கிறாங்க சார். இப்போ அதிமுக தரப்புலேருந்து போராட்டம் பண்ணுறாங்க, பாஜக அதை வந்து தீவிரமாக பிரச்சாரம் பண்ணுறாங்க. அந்த கேஸு இதெல்லாம் என்ன மாதிரி மூவா சார் மாறும்?
சட்டம் தன் கடமையை செய்ய செய்ய வேண்டும். போதைப் பொருட்கள் கடத்தலை யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாது. எதிர்க்கட்சிகள் இதில் இன்னும் களமா பலமாக களமாடுறதை நான் வரவேற்கிறேன்.
சீமான் அவர்களுடைய கட்சி சின்னம் பறிபோய்விட்டது. தேர்தல் ஆணையம் அதை அவங்ககிட்டேருந்து எடுத்துட்டாங்க. ஒரு ஒரு மூர்க்கமான ஒரு ப்ரெஸ் மீட்டை வந்து கொடுத்துட்டு இருந்தார். எனக்கு வந்து அந்த சின்னம் வேணாம், நான் குண்டூசி வச்சு கூட நான் வந்து போட்டியிடுவேன், ஆனால் எனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக போராடுவது என்னுடைய உரிமை அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு. சீமானுடைய செயல்பாடுகள்லாம் வருகின்ற காலங்களில் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான மூவெல்லாம் இருக்கும் சார்?
அவர் என்ன பண்ணுறார், அவர்
பல லட்சக்கணக்கான பல லட்சம் செலவு பண்ணி நான் போஸ்டர் அடிச்சிட்டேன், இன்னத்தி வந்து இது மாதிரி சொன்னால் எப்படி அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாரு.
அவர் அந்த மெ மெசேஜ் எப்படி கொண்டு போகிறாருன்னா, அவர் வந்து வேலூர் பிள்ளை பிரபாகரனை தமிழின தலைவர்னு நிறுத்துவன்னு தான் அவரோட இதாக பண்ணுறாரு. சீஃப் மினிஸ்டர் சேருக்கு முன்னாடி வேலுப்பிள்ளை பிரபாகரன் படம் இருக்குன்னு தான் சொல்கிறாரு. ஷியாமண்ணன் போன்றவங்க இதை புரியணும். சும்மா ஒருத்தர் தலைவர் என்ன சொல்கிறாருன்னே தெரியாமல் உங்கள் விருப்பத்துக்கு பேசுகிறது அது நாகரிகமான ஒரு அரசியலான்னு எனக்கு தெரியல. ஸோ அப்போ அவர் தனிச்சு போட்டியிடக்கூடியவர், அவருக்கு இந்த சின்னம் பறி போனதை சிம்பதி கார்டாக மாத்துறாரு. இந்த சிம்பம் சிம் சிம்பல் எனக்கு கிடைச்சிருக்கணும், யாரு கொடுத்தாங்க, அவர் என்ன பண்றாரு, அவர் சீரியஸான அரசியல் பிளேயரா, அவருக்கு வந்து அரசியல் அரங்கத்துக்குள்ள வேட்பாளர் நிறுத்தக்கூடியவரா, அவருக்கு கேட்காமலே கொடுத்துருக்காங்களே, ஒரே நாளில் ஏன் கொடுத்தாங்க, இப்படி மற்ற அப்ளிகேஷன் வர்றதுக்கு முன்னாடி ஏன் கொடுத்தாங்க, இப்படி பல விஷயங்களை முன்னெடுத்து பொதுமக்கள் மத்தியில் தமிழ் தமிழர்னு நாம் களமாடுறதுனால எனக்கு எதிராக வந்து இந்த சதி நடந்திருக்குன்னு தனக்குள்ள பாதிப்பை தமிழக மக்கள் மத்தியில் கொண்டு போய் அதை ஒரு சிம்பதியாக அதை அதை டேர்ன் பண்ணதுக்குள்ள இதைத்தான் ஆர்டிகுலேட் பண்ணார். அதுதான் அவர் பேச்சிலேருந்து நமக்கு தெரியுது. நியூஸ் செவன் பத்திரிகையில் கூட சீமான் பேசுறது, நியூஸ் செவன் ஊடகத்தில் கூட சீமான் பேசுகிறது சரின்னு அறுபத்தி ரெண்டு சதவீத மக்கள் இது பண்ணாங்க. என் ஃப்ரெண்டு வம்சி ஒரு சீமான் எதிர்ப்பாளர், அவரு கூட சிம்பலை கொடுத்துருக்கலாம், கொடுக்காது தப்பு, எனக்கே சிம்பதி வருதுங்கிற ஒரு இதை சொன்னார். ஸோ சீமான் அதில் ஒரு சிம்பதி ஃபேக்டரும் தனக்கு அநீதி இழைக்கப்பட்டதாட்டு உள்ள ஒரு முன்னெடுப்பையும் மக்கள் மத்தியில் கொண்டு போகிறாரு. தமிழ் மக்களுக்காக பாடுபடக்கூடியவங்கிறனால தமிழர்களுக்கு எதிரான ஒரு அநீதி இதுங்கிற மாதிரி அதை அப்படி திருப்பி கொண்டு போகிறார்.
இப்போ அரங்கத்திற்கு வந்து பல்வேறு முக்கியமான தகவலை பகிர்ந்தவனுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.